ஏறத்தாழ பதினோரு ஆண்டுகள் கழித்து அந்த படத்தை பார்க்கும்போது அப்படியே ஆடி போயிட்டேன். என்னுடைய திரைப்பட பத்திரிகையாளர் நண்பர் சேவியர் எனக்கு அனுப்பிச்சி வச்சுருந்த படம் ஒன்று ஒன்று ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாலாம் வருஷம் எடுத்த படம் அது. என் வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத நாள் அது. இந்த படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா யார் யார் இருக்காங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆர் எம் வீரப்பன் அவர்கள், எஸ்பி முத்துராமன் அவர்கள், பாலுமகேந்திரா அவர்கள், K R, Aachi Manorama, A L Raghavan, M N M N Rajam, A C Shanmugam, இவங்கெல்லாம் இருக்காங்க. இவங்கெல்லாம் யாருக்கு, அதாவது ஃபிலிம் நியூஸ் ஆனந்தன், இந்த திராவிட மொழிகளில் வர்ற படங்களுடைய புள்ளி விவரங்களுடைய பிதாமகர் அவர் தான். அவர் தொகுத்து வச்சிருந்த கலைச்செல்வங்கள்லாம் திருடு போயிடுச்சு. அவர் எத்தனை வருஷமாக சேர்த்து வச்சுருந்தாரோ அதெல்லாம் திருடு போய் வேறு ஒருவர் அதில் பலன் அடைஞ்சிட்டாருங்கிறது ஒரு வருத்தமான விஷயம். வருத்தமானதில் கண்டிக்கத்தக்கதும் கூட. சரி, இதில் சரி விஷயத்துக்கு வருவோம். ஃபிலிம் நியூஸ் ஆனந்தனுக்கும் எனக்கும் பாராட்டு விழா நடத்தினார்கள் we four. அந்த வி ஃபோரில் வந்து யார் யார் இருக்கான்னா, நம்ம டைமண்ட் பாபு இருக்கார், ரியாஸ் இருக்கார், மௌனம் ரவி இருக்கார், சிங்காரவேலன் இருக்காங்க. இந்த நாலு பேரும் சேர்ந்து டி நகரில் உள்ள ஒரு நட்சத்திர ஹோட்டலில் எங்களுக்கு ஒரு பாராட்டு விழா நடத்தினார். எங்களுக்கு மட்டுமல்ல, சில முக்கியமான கலைஞர்களுக்கும் பாராட்டுதல் கேடயங்கள்லாம் வழங்கி கௌரவிச்சாங்க. நானும் அந்த இதுக்கு சாயங்காலமாக போயிருந்தேன். சாயங்காலமாக போகும்போது தான் நான் அப்போ தூங்கி வீட்டில் தூங்கி எந்திரிச்சு போகும்போது என் மனைவி என் முகத்தை பார்த்துட்டு, ஏன் வெறும் நெத்தியாக போகிறீங்க, துண்ணூறு பூசிட்டு போங்க அப்படின்னு சொன்னது எனக்கு இன்னும் பசுமையாக ஞாபகம் இருக்குது. என் மனைவி என்னிடம் கடைசியாக பேசிய வார்த்தை அதுதான், ஏன் வெறும் நெத்தியாக போகிறீங்க, துண்ணூறு பூசிட்டு போங்கன்னு. அந்த விழாவில் நாங்கள் கலந்து கொண்டு பரிசுகள் வாங்குகிறோம். பரிசு வாங்கிட்டு எல்லோரும் பாராட்டி பேசுகிறாங்க. என்னுடைய சகோதரர், அருமை சகோதரர், அதாவது நான் காலம்புற வாக்கிங் போகும்போது அவரை சந்திப்பேன், பாலு மகேந்திராவை. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போவோம். ஒரு குறிப்பிட்ட இடம் வந்தாலும் அவர் பிரிஞ்சு போயிடுவார், நான் வேறு ஒரு பக்கம் போயிடுவேன். இல்லை அன்றைய நிகழ்வுகள் பழைய நிகழ்வுகள் எல்லாம் பேசிக்கிட்டே போனோம். எஸ்பி முத்துராமன் வழக்கம் போல் உங்களுக்கு ஸ்பாண்டலைட்டிஸ் எப்படி இருக்குது, கழுத்து வலி எப்படி இருக்குதுன்னு அக்கறையோடு எப்போவுமே என்னை சந்திக்கும் போதெல்லாம் அவர் கேட்பார். அவ்வளோ ஒரு பெரிய நல்ல மனிதர், நல்ல நண்பர்களை நான் பெற்று வச்சுருந்தேன். இந்த சினிமா வாழ்க்கையில் நான் சம்பாதித்த ஒரு பெரும் சொத்து என்ன, நல்ல நண்பர்கள்.
திடீர்னு எல்லாம் ப பரிசுகள்லாம் ப வழங்கியாச்சு. வாங்கி என்ன சில நிகழ்ச்சிகள் முழுமையாக முடியலை. எனக்கு பரிசு கொடுத்துட்டாங்க, ஃபிலிம் நியூஸ் ஆனந்தனுக்கும் கொடுத்துட்டாங்க. நாங்கள் எல்லாம் மேலே இருந்துட்டு கீழே உட்காந்துட்டோம். அப்போ என் பையன், பெரிய பையன் ராம்குமார் வர்றாரு. அப்பா வீட்டுக்கு போவோம் வாங்க அப்படின்னா. ஏப்பா இன்னும் ஃபங்க்ஷன் முடியலையே அப்படின்னு. இல்லைப்பா நம்ம போயிடலாம். சரின்னு நான் வண்டியை ஸ்டார்ட் பண்ணேன். அப்பா நான் வண்டியை ஓட்டுறேன், நீங்கள் பின்னால் உட்காருங்களேன் அப்படின்னா. எனக்கு அப்போ புரியலை, எதுவும் புரியலை. இல்லைப்பா நானே ஓட்டுறேன், எனக்கு என்ன உன்னை உன்னை பின்னால் வச்சு ஓட்டுறேன், எனக்கு சக்தி இல்லையா, நான் இது பண்ணுறப்பா, நான் ட்ரைவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய பைக்கில் என் மகனை ஏற்றி வச்சுட்டு நான் வீட்டுக்கு போனால், என் சின்ன மகன் அண்ணனுக்கு தகவல் சொல்லியிருக்கான், அம்மா இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்கான். அங்கே போனவுடனே எனக்கு வாழ்த்தி வழி அனுப்பிச்சாலே அவ தன்னுடைய பேரனுடைய மடியிலேயே உயிர் நீத்திருக்கிறா. சடன் ஹார்ட் அட்டாக் யாருக்கு கிடைக்கும்? நோய்படலை, நோய் வாய்ப்படலை, படுக்கையில் இல்லை, போய் சேர்ந்துட்டா. அந்த நினைவுகள், இந்த படங்கள் என்னை அப்படியே பின்னோக்கி கொண்டு சென்றது. தாங்க முடியலை. அதன் பிறகு நான் இன்னைக்கு ஒற்றை மனிதனாக நான் வந்து தனித்து வாழ்கிறேன் என்றால் ஒரு சூனிய வாழ்க்கை தான் எனக்கு. எவன் ஒருவன் அன்பான மனைவியை இழக்கிறானோ அவனுக்கு அவன் அவன் அனுபவிப்பதெல்லாம் சூனிய வாழ்க்கை தான். அந்த வாழ்க்கையை தான் அப்போ நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். அந்த படத்தை பார்த்தோன்னே எனக்கு அந்த ஞாபகம் தான் வந்தது. அதை முதல்ல உங்கள்கிட்ட பங்கிட்டு அடுத்த செய்திக்கு, உலகநாயகன் kamal haasan சம்மந்தப்பட்ட செய்திக்கு போவோம். ஏன்னா இப்போ நான் வந்து முகம் பூரா உடம்பு பூரா கோட்டக்கல் ஆரிய வைத்தியசாலையுடைய ஆயிலை தடவிட்டு இருக்கேன். அதனால் என்னால் முகம் காட்ட முடியவில்லை. சிகிச்சை தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால தான் அவ்வப்போது லேட்டஸ்ட்டாக வர முடியாமல் தாமதமாக வந்து உங்களுக்கு செய்திகளை பரிமாறிக்கிட்டு இருக்கேன். இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. கமல்ஹாசனுடைய அப்பா சீனிவாச ஐயங்கார், மனைவி ராஜலட்சுமி அம்மையார், இவங்களுக்கு இருபத்தஞ்சி வருஷம் கழித்து, அதாவது மனம் வாழ்க்கை மனம் முடித்த இருபத்தஞ்சாவது வருஷம் உலகநாயகன் kamal haasan பிறக்கிறார். சின்ன ஊர் பரமக்குடியா, அப்போ இந்த மாதிரிலாம் டெவலப்மெண்ட் கிடையாது, சின்ன ஊர். அதறி அலறி படிச்சுக்கிட்டு எல்லாரும் கூட்டிகிட்டு போகிறாங்க. சின்ன ஆஸ்பத்திரி தான் அது, ஒன்றும் பெரிய ஆஸ்பத்திரி இல்லை. பிரசவ ரூமுக்குள்ளே போயிட்டாங்க, அம்மையார் போயிட்டாங்க. வெளியே சாருகாசன் பதட்டத்தோடு காத்துட்ருக்காரு, அப்பாவும் பதட்டத்தோடு காத்துக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அம்மா வந்து டயபெட்டிக் சுகர் பேஷண்ட். இன்றைக்கி இந்த சுகர் பேஷண்ட்டுகளுக்கு இருக்கிற அளவுக்கு வசதியே அப்போ இல்லை.
அதனால் பிரசவம் எப்படி என்ன ஆகுமோ அப்படிங்கிற ஒரு கவலையில் எல்லார் முகத்துலேயும் ஒரு கவலை. டாக்டர் சொல்கிறாங்க, ரொம்ப கஷ்டம், ரிஸ்கான ரிஸ்கான பிரசவம் தான், ஆயுத கேஸா சுகப்பிரசவமாக எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா அம்மாவும் நல்லா தாட்டியாக இருக்காங்க, குழந்தையும் நல்லா ஆரோக்கியமாக இருக்குது, நல்லா க அதுவும் த ஆரோக்கியமாக தான் இருக்குது. என்னங்கிறத நாங்கள் முடிவு பண்ணணும், ஆனால் ரிஸ்க்கு தான் அப்படின்னு சொன்னவுடனே ரெண்டு பேருமே ஆடி போயிட்டாங்க. பல மணி நேர போராட்டத்துக்கு பிறகு நம்மவர் ஜனிக்கிறார். kamal haasan பூமியை பார்க்குறார் முதல் முதல்ல. அழகான பிங்க்கு நிறம், நல்லா கொழு கொழுன்னு இருக்கு குழந்தை. அப்படியே அந்த நர்ஸு அந்த குழந்தை பிறந்த குழந்தைய அப்படியே அந்த இதெல்லாம் இது பண்ணி அப்படியே ஒரு பத்திரமா ஒரு பொட்டலமாக, பொட்டலம்னு சொல்லக்கூடாது அது தப்பு, அதை ஒரு பாதுகாப்பாக ஒரு துணியில் நல்ல துணியில் சுற்றி யார் பொறுப்பில் விடுறாங்கன்னா நளினி பொறுப்பில் விடுறாங்க. யார்? கமல் சாருடைய அக்கா நளினி. அவங்களுக்கு வயசு அப்போ எட்டு. அந்த எட்டு வயசு குழந்தைக்கு இந்த குழந்தைய பார்க்க தெரியுமா? அதே ஒரு குழந்தை, அந்த குழந்தை இந்த குழந்தைய பார்க்க முடியுமா? மழங்க மழங்க பார்க்குது ந நளினி பார்க்குது. அதுக்குள்ளே இவங்க வந்து அம்மாவை வந்து வேற ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகணும். கூட்டிகிட்டு போய் அங்கே சிகிச்சை அளிக்கணும். ஏன்னா மயக்க நிலையில் இருக்காங்க. அதாவது உயிருக்கு போராடி மறுஜென்மந்தான் கமலை பெற்றெடுத்தது, ஒரு மறுஜென்மந்தான். அந்த லெவலில் அவ்வளோ கடுமையாக பிரசவம் நடந்தது. சாரு அண்ணா வந்து குழந்தைய பார்க்குறாரு. அப்படியே அந்த அந்த நர்ஸை அப்படி கொண்டு போகும்போது அடுத்த ரூமுக்கு கொண்டு போகும்போது, அதாவது நளினி அம்மா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. பார்த்துட்டு அந்த குழந்தைய குளிப்பாட்டி மற்ற பவுடர் கிவுடர்லாம் போடுவாங்கல்ல, அதுக்காக இன்னொரு அறைக்கு எடுத்துகிட்டு போகும்போது சார் என்ன பார்க்குறாரு, நல்ல கலரில் இருக்கான், கொழு கொழுன்னு இருக்கான், ஆஹா நல்ல பையன். ஆனால் அவருடைய மனைவிக்கு இது புதுசு, புது அனுபவம். இது எப்படி அவர் மனைவி பார்க்குறாங்க அப்படிங்கிறது அவருக்கு புரியலை. ஒரு நல்ல எஜுகேஷனல் குடும்பத்திலேருந்து பிறந்த சென்னை வாழ் குடும்பம் அது. அந்த குடும்பத்திலேருந்து வந்த பொண்ணை தான் சாருஹாசன் கல்யாணம் பண்ணியிருக்காரு. அவங்க இந்த பிரசவத்தை எப்படி பார்க்குறாங்க என்னங்கிறது தெரியலை அவருக்கு. இருந்தாலும் அவர் ரொம்ப சந்தோஷம், ரெண்டு பேருக்குமே சந்தோஷம்.
சாரு அண்ணாவுடைய மனைவிக்கு உடனடியாக ரியாக்ஷன் எதுவும் சொல்ல தெரியலை. பார்க்குறாங்க. சரி, அடுத்து கடவுள் புண்ணியத்தில் நல்லபடியாக பிறந்துட்டான் அப்படின்னு டாக்டர்மா சொல்கிறாங்க. இந்த பிரசவம் வந்து அப்படியே அந்த பரமக்குடி சின்ன ஊர் தானே, இவங்க கடுமையான போராட்டத்துக்கு பிறகு தெய்வ அனுக்கிரகத்தினால ஒரு குழந்தைய நல்லா சுகமாக பெற்றெடுத்தாங்க. கஷ்டம்தான் சொல்கிறது, ஊர் வழக்கப்படி சொல்கிறது சொல்லுவாங்கல்ல, அவங்களுக்கு அவங்க உள்ள அவங்க என்ன கஷ்டப்பட்டாங்கங்கிறது ஊர் உலகத்துக்கு தெரியாத, டாக்டருக்கு தானே தெரியும். ரொம்ப கஷ்டப்பட்டு சுக ஒரு நல்ல தாய் அப்படின்னு சொல்லி அந்த டாக்டர்ஸ் எல்லாம் அந்த அம்மாவுடைய தைரியத்தை, மன தைரியத்தை, ஏன்னா சுகர் பேஷண்ட்டு அவங்க தாங்கிட்டு இந்த குழந்தைய பெற்றாங்கல்ல, அதுக்காக ராஜலட்சுமி அம்மையாரை பாராட்டுறாங்க. இது அந்த சுற்று வட்டாரத்தில் உள்ள எல்லா பெண்களுக்கும், அதாவது கர்ப்பிணி பெண்களுக்கெல்லாம் அது ஒரு பெரிய வரம் மாதிரி ஆகிப்போச்சு. அவங்க ராஜலட்சுமி அம்மாட்ட வந்து வணங்கி ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறாங்க, நல்லபடியாக எங்களுக்கும் குழந்தை பிறக்கணும் அப்படின்ட்டு. இப்போ அந்த வீடு ஒரு சின்ன கோவில் மாதிரி ஆயிடுச்சு. பிரசவத்துக்கு போகிற பெண்களும் சரி, கர்ப்பமாக இருக்க பெண்களும் சரி, அங்கே ராஜலட்சுமி அம்மாவிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறது வழக்கமாக இருக்குது. அப்படி பிறந்தவர் தான் நம்மவர் kamal haasan. அழகானவர், எந்த விதமான ஆபத்தும் இல்லாமல் நல்லா அவர் சுகப்பிரசவமாக அவர் உள்ளே வந்து வெளியே சுகப்பிரசவமான கஷ்டப்பட்டு வெளியே வந்துட்டார். ஆனால் அவர் வந்து அவருக்குள்ள அந்த துணிச்சல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த துணிச்சல் வந்து உலகத்திலே வேறு எந்த குழந்தைக்கும் அப்படி அப்படிப்பட்ட துணிச்சல் இருக்காதுங்க. ஒரு சின்ன ஒரு சம்பவத்தை சொல்கிறாங்க. கமல் சார் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு நாலஞ்சு வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு டாக்டர் இருக்கார். இவருக்கு அப்போ அஞ்சு வயசோ ஆறு வயசோ இருக்கும். சின்ன பிள்ளை தான் கமல். வயசு சரியாக சொல்ல தெரியல எனக்கு, ஞாபகம் இல்லை சரியாக, என்னுடைய நினைவு சரியாக இல்லை. நினைவு சரியாக இல்லைன்னா இது சொல்ல மனசில் அது பதியலை. எத்தனை வயசில் அவர் அந்த அந்த சேட்டையை பண்ணாருங்கிறது எனக்கு பதியலை. நாலஞ்சு வீட்டுக்கு பக்கத்தில் அந்த டாக்டர் வீட்டுக்கு போகிறாரு. போய் கொஞ்ச நேரத்தில் அந்த டாக்டர் பதறி போய் கமல் கையில் ஒரு பெரிய கட்டு பேண்டேஜ் போட்டு கூட்டிகிட்டு வர்றாரு வீட்டுக்கு. இங்கே வீட்டில் உள்ளவங்களுக்கு அப்படியே பதற்றம், என்ன அவன் கமல் கையில் அவ்வளோ பெரிய பேண்டேஜ் போட்டிருக்காங்களே, என்ன விஷயம், அதுவும் டாக்டர் கூட்டிகிட்டு வர்றாரு, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பதறி போயிட்டாங்க. அப்போ டாக்டர் சொல்கிறாரு, மா இந்த சின்ன பையனுக்கிட்ட இருக்க தைரியத்தை நான் பார்க்கலம்மா, என் வாழ்க்கையிலேயே சந்தித்த முதல் தைரியமான பேஷண்ட்டு இவன் தான்மா. ஒன்றும் இல்லை, நான் புதுசாக வாங்கி வச்சுருந்தேன் ஷேவ் பண்ணுறதுக்காக ஒரு பிளேடு, அதை எடுத்து இவன் விளையாடுவான்னு நான் எனக்கு எதிர்பார்த்தனாமா. கையை அறுத்துக்கிட்டான், ஆழமான வெட்டு, கிட்டத்தட்ட எட்டு தையல் போட்டிருக்கேன். எட்டு தையல் போடுறதையும் அவன் பார்த்துக்கிட்டே இருக்கான். அவனே பார்க்குறான், அழலை, கதறலை, முகம் சுருக்கலை, ஏதோ வேடிக்கை பார்க்குற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கான். இதான் நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன் உங்கள் பொறுப்பில். எப்படி மறுஜன்மம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்கன்னு ராஜலட்சுமி அம்மையாரை நம்புனாங்களோ அதே மாதிரி கமல் சார் வீட்டில் உள்ளவங்க இவன் ஒரு பெரிய விபத்துலேருந்து தப்பிச்சுட்டு வந்திருக்கிறான், ஆனால் இவனுடைய தைரியத்தை எப்படி எடுத்துக்கிறது? இது தைரியமாக முட்டாள்தனமாக? அவன் பாட்டு பிளேடு எடுத்து கையை கீச்சிட்டு வந்திருக்கான், எட்டு தையல் போட்டிருக்காங்க, அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு வந்திருக்கிறானே, இவனை என்ன பண்ணுறது, எதிர்காலத்தில் எப்படி வரப்போகிறானோ என்னமோ தெரியல. ஏன்னா அப்பாவுக்கு ஒரே கவலை, அம்மாவுக்கு கவலை, என்ன இப்படி வந்து பிறந்துட்டானடா அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே ஒரு ஒரு சின்ன ஒரு வருத்தம் இருக்கும் இல்லையா? எந்த தாய்க்கும் வருத்தம் இருக்கும்ல, பிள்ளை வந்து கையை அறுத்துக்கிட்டு வந்திருக்காங்கன்னா சந்தோஷமாக படுவாங்க. அவன் அதுவும் அழுகாமல் தையல் போட்டுக்கிட்ட அப்படின்னு அந்த வீர செயலை பாராட்டுவாங்களா என்ன? அவன் வருத்தப்பட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் இதே பொடியன் kamal haasan பிற்பாடு வளர்ந்த பிறகு சபாஷ் நாயுடு அப்படின்னு சொல்லி ஒரு படம் எடுக்கிறதுக்காக ஒரு ஏற்பாடு நடந்துட்டு இருந்தது, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். கமல் வீட்டில் மேலே மாடியில் எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ நிறைய அதிகமான ஆட்கள் இல்லை அப்போ கமல் வீட்டில். கமல் சார் இருக்கார், கூட வேறு ரெண்டு மூணு நண்பர்கள் இருக்காங்க, அவ்வளோதான். திடீர்னு அந்த கூரை மேல் அந்த தளம் தகர்ந்து கீழே விழுகிறாரு. பதினெட்டு அடி உயரத்துலேருந்து கீழே விழுகிறாரு. கீழே விழுந்தா காலில் மல்டிபிள் ஃப்ராக்சர், ரத்தம் ஆறு ஓடுது. அப்போ நினச்சாராம் கமல், சரி நம்ம கதை இன்னையோட முடிஞ்சது, இரத்த வெள்ளத்தில் கமல் அப்படின்னு நம்ம கதையை முடிக்க போகிறானுவோ அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டாராம். அந்த நேரத்துலையும் பாருங்கள், அந்த தைரியத்தை விடாமல் எப்படிப்பட்ட கற்பனை ஓடுது பாருங்க. நல்ல வேளையாக அந்த வீட்டில் இருந்தவங்கெல்லாம் அதை பார்த்து உடனடியாக ராமச்சந்திரா மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் அங்கே அறுவை சிகிச்சை பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன் ஹாஸ்பிட்டலே அந்த வீட்டை விட்டு வெளியே வராமல் சிகிச்சை பெற்று மறுபடியும் ஆறு மாதம் கழித்து மறுபடியும் அந்த உள்ள பிளேட் வச்சாங்க. அந்த பிளேட் எடுக்கிறதுக்காக மறுபடியும் ஆஸ்பத்திரிக்கு போய் ஒரு ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்தார். இப்பேற்பட்ட தைரியமான அந்த ஆள் அவரை பார்த்துக்கிட்டு அரசியலுக்கு வர பயந்த கோழை, அரசியலுக்கு ஆதாயத்துக்காக வந்தார், அரசியலில் வந்து அவருக்கு என்ன தெரியும் அப்படின்னு கண்ணா பின்னான்னு பேச ஆரம்பிச்சிருக்கிறானுங்க. சில விவரம் தெரியாதவன்னு சொல்ல முடியாது, விவரம் தெரிஞ்சுக்கிட்ட வீணுக்கே வம்பு பேசுகிறவங்க அவங்க. அந்த வம்பு பேசுகிறவங்களுக்கெல்லாம் சரியான ஆப்பு வைக்கிறதுக்கு தான் இப்போ கமல் சார் வந்து இப்போ வெளிநாடு போயிட்டு வந்த பிறகு தன்னுடைய புதிய அறிவிப்புகளை, நான் புதிய அறிவிப்புகள்னு தான் சொன்னேன், புதிய படங்களை பற்றின்னு சொல்லல, புதிய அறி அறிவிப்புகளை வெளியிட இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன். இந்த செய்தியோடு இன்றைக்கி முடிச்சுக்கிறேன். நாளை சந்திக்கிறேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.